தமிழக பட்ஜெட், ஓகேங்களா? பட்ஜெட்டோட முக்கியமான குறிப்புகள், கீ பாயிண்ட்ஸை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் திருவள்ளுவர் சிலை. என்ன சம்பந்தமே இல்லாம திருவள்ளுவர் சிலை அப்படின்னு எழுதியிருக்கோம்னு பார்த்தோம்னா ஒன்றும் இல்லை, திருவள்ளுவர் சிலையை இனிமேல் பேரறிவு சிலை, பேரறிவு சிலை அப்படின்னு அழைக்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? பட்ஜெட்ல இதை குறிப்பிட்டிருக்காங்க. திருவள்ளுவர் சிலையை இனி பேரறிவு சிலை அப்படின்னு அழைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பேரறிவு சிலை என்பது எதை குறிக்கும்னு கூட கேள்விகளை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? அடுத்ததா அகரம் மொழிகளின் அருங்காட்சியகம். ஓகேங்களா? தமிழ் மொழியோட தொன்மையை இன்னும் நம்ம எல்லாருக்கும் தெரியப்படுத்தணுன்றதுக்காக அகரம் மொழிகளின் அருங்காட்சியகம் ஒண்ணு மதுரையில, ஞாபகம் வச்சுக்கோங்க, மதுரை உலக தமிழ்ச்சங்க வளாகத்தில், உலக தமிழ்ச்சங்க வளாகத்தில் அமைக்கிறாங்க. தமிழ்ச்சங்க வளாகத்தில் அமைய இருக்கு. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. அகரம் மொழிகளின் அருங்காட்சியகம் எங்க அமைய இருக்கு? மதுரை உலக தமிழ்ச்சங்க வளாகத்துல. ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்ததா சிந்துவெளி பண்பாட்டு அரங்கம். சிந்துவெளி பண்பாட்டு அரங்கம், இந்த ஒரு அரங்கத்தை எங்க அமைக்கிறாங்கன்னா சென்னை எழும்பூர் அரு அருங்காட்சியகத்துல. ஓகேங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சென்னை எழும்பூர் அருங்காட்சியகத்துல சிந்துவெளி பண்பாட்டு அரங்கம் அப்படின்னு ஒரு அரங்கத்தை அமைக்கிறாங்க. மூணு டேட்டா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பட்ஜெட்ல குறிப்பிடப்பட்டுள்ள கீ பாயிண்ட்ஸ், இதை வச்சு கூட கேள்விகளை கேட்கலாம். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. சிந்துவெளி பண்பாட்டு அரங்கம் எங்க அமையிருக்கு? சென்னையில எழும்பூர் அருங்காட்சியகத்துல. இன்னும் அருங்காட்சியகங்கள்லாம் அமைக்க போறோம் அப்படின்னு மாமல்லபுரத்திலையும் திருவண்ணாமலையிலும் அமைக்க போறதா உருவாக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அகர மொழிகளின் அருங்காட்சியகம் மதுரை உலக தமிழ்ச்சங்க வளாகத்துல அமையிருக்கு. அடுத்ததா திருவள்ளுவர் சிலையை இனி எவ்வாறு அழைக்க வேண்டும்? பேரறிவு சிலை அப்படின்னு அழைக்கணும். மூணு கீ பாயிண்ட் பட்ஜெட் ஸ்பீச்ல இருந்த கீ பாயிண்ட் நோட் பண்ணி வச்சுக்கோங்க.